ஏதாவது வேறு பிரச்சனை பண்ணுவாங்க டாக்டர் இல்லை.
வந்துட்டேன். ஆ ஆ சரி, ஓகே. சரிம்மா சரிம்மா, நைட்டு வந்து.
இன்றைக்கி காரைக்கால் அரசு மருத்துவமனை வந்து சோதனை செய்ய வந்திருந்தோம். இங்கே இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்ல. மெயினாக வந்து இங்கே டாக்டர்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லி நிறையா குறைகள் இருக்குது. அந்த குறைகள்லாம் சீக்கிரம் தீர்த்து இம்மீடியட்டாக டாக்டர்ஸ்லாம் போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே சண்டேனா நிறையா டாக்டர்ஸ் இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. சண்டே ஒரு மருத்துவங்கிறது பொதுமக்கள் பாவம் கஷ்டப்படுறவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு சீக்கிரமாக செய்யணும் மாதிரி ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இதில் மெயின் பிரச்சனை பார்த்திங்கன்னா மெயின் ஆக்சிடென்ட் கேசஸ் தான் நிறைய பேர் வராங்க. இந்த ஆக்சிடென்ட் கேசஸில் வந்து இது வந்து நம்ம சாலை வந்து ஒன் வே பண்ணணும்னு சொல்லி இப்போ தான் டிஐஜி கிட்டே நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இது பொதுவாக நம்ம இந்த ஒன் வே பண்ணிட்டாலே நிறைய ஆக்சிடெண்ட்டை நம்ம தவிர்க்கலாம். அது போக பொதுமக்களும் இதில் வந்து சுதாரிப்பாக ஹெல்மெட் கண்டிப்பாக போட்டாகணும். இவங்களும் ரொம்ப அசால்ட்டாக இருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்போ ஹெல்மெட் போடாமல் தான் நான் புதுச்சேரியிலையும் சரி காரைக்கால்லாம் ஹெல்மெட் போடாமல் நிறையா வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இது வந்து பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக வந்து நீங்களாம் ஹெல்மெட் போட்டு உங்களை நம்பி நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு குடும்பம் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. இந்த சீரியஸ்னஸ் தெரிஞ்சு நீங்களும் ஹெல்மெட் போட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குமாறு இந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது போக குழந்தைங்களெல்லாம் நாய் கடித்து பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இங்கே நாய் வந்து கண்டிப்பாக ரேபீஸ்லாம் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. நாய்க்கு வந்து தனியாக ஒரு இடம் ஒதுக்கி விட்டு அந்த இடத்துல வந்து நாயெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க பாதுகாத்து அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் லேடிலாம் அங்கே வந்து நிறைய பேர் அந்த மாதிரி சமுதாயத்துக்கு நிறையா உதவி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் நாய்கள் காப்பக இடத்துக்குலாம் வந்து நாங்களும் உதவி செஞ்சிட்ருக்கோம். அந்த மாதிரி நாய்கள்லாம் அரசாங்கமே ஹெல்ப் பண்ணி ஒரு சைடில் கொண்டு போய் அவங்களெல்லாம் ஒரு தனியாக ஒரு ஒதுக்கிடம் பண்ணி நம்ம பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்களுக்கும் உரிய விளையாடுற இடமும் ஒரு பெரிய சைஸ் நிறைய புறம்போக்கு இடம் இருக்குது. இதில் வந்து அவங்களுக்கு கொடுத்து வெட்டினரி டாக்டர்ஸுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் தனியாக வச்சு கவனிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக மருந்து மாத்திரைகள்லாம் இங்கே கிடைக்காம எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலையும் தள்ளப்படுறேன்னு சொல்கிறாங்க. அது போக மேஜரான ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இங்கே பண்ண முடியாமல் எல்லாம் புதுச்சேரிக்கும் வெளியில தான் வர்றேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காம எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கேயே இருக்க மாதிரி செஞ்சு கொடுக்குமாறு அரசாங்கத்தை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி ஃபாரன்சிக் லெபார்ட்ரியில் வந்து பரிசோதனை செய்யறதுக்கு இங்கே எக்ஸ்பர்ட் ஆள் இல்லை. ஸோ அதுக்கும் உடனடியாக அதை போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ சைல்ட் கேர் போனோம், ஜென்ட்ஸ் வார்டு போனோம், விமென்ஸ் வார்டு போயிருந்தோம். அது போக ஐசி எமர்ஜென்சியும் போனோம், ஆர்த்தோ போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் போய் பார்த்துருக்கோம். ஸோ அதான் இந்த மாதிரி கொஞ்சம் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. இங்கே ரொம்ப ஆல்ரெடி காரைக்காலில் வந்து பின்தங்கி இருக்க மக்கள் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பொதுவாக அவங்களுக்கு சீக்கிரமாக குணமடைகிற மாதிரியும் நல்லா ஒரு தரமான மருத்துவம் அவங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா ஜிப்மரே இங்கே வந்துட்டாங்க. அப்படி வரும்போது 30 கோடியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது இன்னமும் நல்லா அந்த ஃபெசிலிட்டிலாம் கொடுத்து ஆப்ரேஷன்ஸ்லாம் மேக்ஸிமம் இங்கேயே பண்ணுற மாதிரி இருக்கணும். டாக்டர்ஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டாக்டர்ஸ் இங்கே போட்டு, லாஸ்ட்டு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அம்மா வந்து 2 மணி நேரமாக பையனுக்கு எமர்ஜென்சின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு தலையிலேருந்து ரத்தம் வருதுன்னு சொல்லி அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் எங்கள் கட்சிக்காரங்களாம் அதுக்காக குரல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி சண்டே வந்து இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தா இது ஹாஸ்பிட்டல் மாதிரியே தெரியல. ஸோ நான் உரிய மருத்துவம் அவங்களுக்கு தேவையான கேர் சேவைகள்லாம் இங்கே செய்யுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.